அருமை தங்கையே பாதுகாக்க வந்தேன் அம்மா, பாதுகாக்க வந்தேன் அம்மா, அருமை தங்கையே.
அண்ணா, என் நிலைமையை பாருங்க அண்ணா.
என்ன இது?
இந்த உலகத்துல உங்களை விட்டா எனக்கு யாருமே கிடையாது அண்ணா. ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. நான் ஓட்டோட்டமா ஓடி வந்து உங்களுடைய கோட்டையில குந்து அழறேன் அண்ணா. கொஞ்சம் கருணை மறை காட்டுங்க அண்ணா.
எழுதுறம்மா. ஆமாம், கண்களிலே கண்ணீர், கால்களிலே நடுநடுக்கம், கைகளிலே துடிதுடிப்பு. பொது வாழ்க்கையில் நடந்த கதை என்னம்மா?
அண்ணா, என்னுடைய வாழ்க்கையில விதி விளையாடி விட்டது அண்ணா.
என்னம்மா இது?
என்னுடைய கணவருக்கு ஆபத்து வந்து விட்டது அண்ணா. என் கணவருக்கு ஆபத்து வந்து விட்டது அண்ணா.
என்னம்மா உன்னுடைய கணவனுக்கு ஆபத்து வந்து விட்டதா?
ஆமண்ணா.
முக்கந்தார் என பரமக்கடவுளுக்கு மனம் முடித்து வைத்து கைலாயத்திலே நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன் என்று நான் இதுவரை நினைத்திருக்கின்றேன். இப்பொழுது அண்ணா கண்ணா கோவிந்தா, என் கணவருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது எப்படி கூறுகின்றாயே, யாரால் எப்படி ஆபத்து நேர்ந்தது?
அண்ணா, இந்த உலகத்திலே உங்களுக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது. ஆனா தெரிந்தும் தெரியாத போல் கேட்கிறாய்.
என்னம்மா இது? நடப்பது, நடக்க இருப்பது, நடக்க போவது அனைத்தும் நான் நன்கு உணர்ந்தவன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தெரியாதது என்னம்மா? நீ நலமோடு இருக்கின்றாய் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அண்ணா, என்ன தெரியுமா?
என்ன?
சத்துலகத்தை ஆளக்கூடிய பிரம்ம பிள்ளை
என்னுடைய மகன் இருக்கின்றான், அவனால் உனக்கு என்ன?
என்னுடைய கணவர் அமரக்கூடிய சிம்மாசனத்துல சண்டால பாவி அமர்ந்து அமர்ந்து விட்டார்
என்னம்மா இது? சத்திய உலகத்தை விட்டு கைலாயம் வந்திருப்பார் எனது மகன் பிரம்மதேவன். எதற்காக? அத்தையும் மாமனையும் பார்த்துவிட்டு நாம் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டும் அப்படி என்று ஓடி வந்திருப்பான். பிறகு என்ன நடந்தது?
அண்ணா, என் கணவருக்கு ஐந்து சிரம், சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மனுக்கு ஐந்து சிரம். கணவர் யார், மாற்றார் யார் என்று தெரியாமல் என் கணவருக்கு செய்யக்கூடிய பதிபூஜை அந்த சண்டால பாவிக்கு தெரிஞ்சுனா.
ஆமா, என்னம்மா தவறு செய்து விட்டாயே? வந்து அமர்ந்திருப்பவன் தன் கணவனா இல்லை மாற்றாளா என்று நீ உற்று நோக்கி பார்க்காமல் அந்தவனுக்கு நீ பதிவு செய்தது தவறு, தவறு, தவறுதாமா?
அண்ணா, அந்த சண்டால பாவிக்கு நான் பாதம் செய்து விட்டேன். என் கணவர் பாமர மக்களுக்கெல்லாம் படியாளந்து விட்டு என்னை பார்க்க வேண்டும் என்று இமாச்சலம் புறப்பட்டு வந்தார்.
பிறகு
வருகிற நேரத்துல அவன் மடி மீது என்னை திறந்து வைத்து ஒரே கொண்டிருந்தான் அண்ணா.
என்னம்மா இது? அவன் மடி மீது சிரமைத்து உறங்குவது அதை விட பெரிய தவறாயிற்று.
அண்ணா, தன்னையே மறந்து அவனையே நினைந்து நான் பாதபூஜை செய்து விட்டேன்.
தன்னையே மறந்து நினைந்து ஓ
என் கணவர் பாமர மக்களுக்கெல்லாம் படிகள் விட்டு என்னை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா வந்தார். வருகின்ற இடத்துல அவன் மடி மீது என் சிரத்தை துறை கொண்டிருந்தேன். என் கணவருக்கு கோபம் பிறந்து அவனுக்கு இருக்கிறது ஐந்து சிரம். அந்த ஐந்து சிரத்துல ஒரு சிரத்தை என்னுடைய கணவர் அறிந்து விட்டார் அண்ணா.
என்னம்மா வார்த்தை கூறுகின்றாய்?
அண்ணா,
என்னுடைய மகனுடைய சிரத்தை அறுத்து விட்டானா? அப்படி என்றால் என்னுடைய மகன் பிரம்மதேவனுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டதா? அப்படி என்றால் முதலில் என் மகனை தான் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் எக்களவும் கெட்டு போன
ஆட கொலகார பாவி, ஆட கொடுமைக்காரா, இவெல்லாம் ஒரு அண்ணனா எனக்கு? ஏண்டா உன் கோட்டை இடியுமா, உன் கோபுர சாயுமா, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவியா, நீ குடிச்சவர போவியா? ஏய், உன் பொண்டாடி தாலியா இருந்தாலும் பரவாயில்ல, என் மாரியத்தை காப்பாத்தா பாவி.
ஊருக்கு இது மாதிரி ஒரு ரெண்டு அண்ணன் தங்கச்சி இருந்தா போதும், அந்த ஊரு நல்லா குபு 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 குபுன்னு வரும் அப்படியே.
அண்ணா அது மட்டும் இல்லைண்ணா, அப்படியே போவேன், நாலு கை மண்ணை மாறுவேன், வாரி வாரி விடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட காரியம் நான் செய்ய மாட்டேன்னா.
என்னம்மா இது?
உன் தாலி இருந்தாலும் பரவாயில்ல, நான் என் தாலியை காப்பாத்துங்க, நான் என் கணவனை காப்பாத்துங்கண்ணா.
ஆடி பட்டி முண்டை இப்படியே சொன்ன பாரு. இப்போ இப்படியே போவ நாலு கை மண்ணை வாரி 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 விடுவுன்னு சொன்ன பாரு. நீ வாரி விடவே தேவையில்லை, வாயால சொன்னாலே போற மாதிரி. சொன்ன பாரு.
நீ என்ன செய்வோ ஏன் செய்வோ, என் கணவரை காப்பாற்ற வேண்டும்.
உன்னுடைய கணவரை காப்பாற்ற வேண்டும். இப்ப சொன்ன பாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்ன, என் கோட்டை சாயமா கோபுரம் இடியுமா, நீ மண்ணா போடுவியா குட்டிச்சவரா போடுவியான்னு சொன்ன பாரு. உன் மாங்கல்யம் உன் நிலைக்கணும், என் மாங்கல்யம் அறணும்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
இதான உன் நிலைமை. காரணம் சொல்லட்டுமா?
என்ன காரணம்?
என்னுடைய மனைவி தாலி அறுக்கணும்னா நான் செத்த தாண்டி படுபாவி என் பொண்டாட்டி தாலி அறுப்பா.
ஆமா, ம்,
அப்படி நான் இறந்து விட்டால் பாமர மக்களையும் தேவர்களையும் எப்படி காப்பாற்ற சற்று சிந்தித்துப்பார்.
காப்பாற்ற முடியாது.
ஆமாமா.
ஆகையால
அப்படி இருக்கும் பொழுது பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் ஒரு பெருமையை தேடி தருவதுதான் பெண்ணுடைய கடமை.
புகுந்த வீட்டுக்கும் ஒரு பெண்ணுடைய வழக்கம்.
இருந்தாலும் சரி, அண்ணனாய்க்கு அப்படி என் பாதத்திலே படித்து விட்டாய். படித்த பிறகு எப்பொழுது அண்ணா எனக்கு ஆபத்து என் பாதத்திலே அடிபடிந்தாயோ உனக்கு கண்டிப்பா மாங்கல்ய பாக்கிய தரமா.
மாங்கல்ய பற்றி தாருங்கண்ணா.
எப்படி தெரியுமா?
எப்படி
உன்னுடைய கணவனுடைய கழுத்திலே இருக்க பிரம்ம கபால மகள வேண்டுமானால் என்னுடைய மனைவி இருக்கின்றாள் லட்சுமி, அவளுடைய வலது கரத்தில் இருக்க வளையலை உடைத்து நெத்தியை கீறினான்.
அகல வேண்டும் என்றால் உடைத்து
உறுதி என்று சொல்லக்கூடிய உதிரமாகப்பட்டது பீரிட்டு எழுந்து வரும். அப்படி பீரிட்டு எழுந்து வந்த உதிரத்திலே மலை போல் சாதம் அடித்து அந்த சாதத்திலே உதிரத்தை கலந்து அந்த பிரம்ம கபாலத்திற்கு நான் இரையிட்டோம். ஆனால் கண்டிப்பாக உன்னுடைய கணவனுடைய கரத்தில் இருக்க பிரம்ம கபாலம் அகலும் அம்மா.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அப்படி நான் அந்த பிரம்ம கபாலத்திற்கு நான் இரையிடும் பொழுது நீ அருகாமல் நின்று கொண்டு இருந்தாலோ அல்லது பார்த்தாயோ உனக்கு கண்டிப்பாக உனக்கு ஆபத்து நேரம். அதனுடைய விளைவை நான் சொல்ல முடியாது.
நான் பார்க்க மாட்டேன்னா.
அப்படித்தானே உன்னை காப்பாற்றுகிறேன்.
ஆமா.
வைத்தியரை சந்திக்க வேண்டும். புறப்படு போகலாம்.
பைத்தியங்க,
நான் ஒரு பைத்தியங்க.
நான் ஒரு பைத்தியங்க. ரொம்ப நல்லா இருந்தவன் நாலு பேரு சொன்னாங்க. நான் ஒரு பைத்தியங்க பைத்தியங்க பைத்தியங்க. பசி.
என்னுடைய மைத்தருடைய நிலையை பார்த்தீர்களா? பிரம்ம கபாலம் கரத்திலே பற்றிய உடனே எதை பேசுகிறோம் என்று அறியாமல் பதற்றிக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய தங்கையை வாழ்க்கை சிறுமே கொண்டு முதலில் என்னுடைய மைத்துனர் கரத்திலே இருக்கும் பிரம்ம கபாலம் அகல வேண்டும். மைத்துனர் நல்லபடியாக வாழ வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது என் கரத்திலே இருக்க இந்த உதிர சாதத்தை இந்த பிரம்ம கபாலத்திற்கு நான் இரையிட போகின்றேன்.
ஆஹா ஆஹா
ஓ பிரம்ம கபாலமே பெற்றுக்கொள், பிரம்ம கபாலமே பெற்றுக்கொள், பிரம்ம கபாலமே பெற்றுக்கொள்.
ஆஹா. கம்பீர உருவத்தோடு திரு கைலாயத்தில் வாழ்ந்து வந்த இந்த ஈசன் தலைகெடுத்து மரமூலமா காட்சியளிக்கின்றேன். ஆமா, எங்கு பார்த்தாலும் நீரால் சூழப்பட்டிருக்கிறது. திரும்பி பார்க்கும் திசையெல்லாம் சங்கு சக்கரத்தோடு காணப்படுகிறது. அப்படி என்றால் நான் வந்திருக்கிற இடம் வைகுந்தம், ஸ்ரீமன் நாராயணன் வாழக்கூடிய இடம் அல்லவா? அதோடு சேர்த்து என் தங்கை லட்சுமி தேவி வாழக்கூடிய இடம் அல்லவா? இருவரையும் பார்த்துவிட்டு என் மனைவியை பார்க்க வேண்டும், என் மனைவியை பார்க்க வேண்டும். உமா,
சென்றிருக்கிறார் என் சுவாமி. அவருக்கு என்ன ஆச்சோ ஒன்றுமே புரியலையே. பார்க்கலாம்.
அடியே மாமி,
யாரவா?
தவறு செய்தவள் நீ. மாலையிட்ட மணாளன் யார் என்று தெரியாமல், மருமகன் யார் என்று தெரியாமல் பதிபூஜையை நீ செய்துவிட்டு தவறு செய்யாத எனக்கு தண்டனையா? உண்மையான பெண்ணாக இருந்தால், நீ சக்தி என்பது உண்மையாக இருந்தால் அறுபட்டு கிடக்கும் இது என்னுடைய சிரத்தை உன்னுடைய கரத்தால் தொட்டுப்பாரடி, தொட்டுப்பார்.
அடே பிரம்மா, அட ஆணு பிடித்தவனே, அட சண்டாளா, அட சதிகாரா, அட மோசக்காரா, அட நன்றி கட்டவனே, அட நச்சு பாம்பே, எவ்வளவு உனக்கு ஒரு ஆணவம் இருந்தால் உன்னுடைய சிரமப்பட்டது என்னுடைய கணவருடைய கரத்தை பற்றி கொண்டு என்ன ஆட்ட ஆடுற. உண்மையான சத்தியாக இருந்தால் என் சிரத்தை தொட்டு பார், என் சிரத்தை தொட்டு பார் என்று எடுத்து வருகின்றாயே. இப்போதே பார், உன்னுடைய ஆணவத்தை அடக்கின்றேன். தாய், உன்னுடைய சிரத்தை என் கரத்தை நடத்தி பார்த்தாயா? காவிரி என்று சொல்லக்கூடிய கடல் இப்போதே பார், இப்போதே பார்.
ஏ
ஏ கோவிந்தா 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 கோவிந்தா.
கண் பாரம்மா அம்மா கற்பகமே புனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே புனையன்றி துணையாரம்மா, நீயே கதி என போற்றும் என கண் பாரம்மா, அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்தாய் மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்தாய் மயிலையிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோயிலிலே. அலைகடல் ஓரத்திலே அமைந்தாய் மயிலையிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோயிலிலே.
சிலை வடிவாய் நின்று உலகம் காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகம் காப்பவளே, செம்பவளமே வண்ணன் மகிழுமையவளே, செம்பவளமே வண்ணன் மகிழுமையவளே, கற்பகமே உலையன்றி துணையாரம்மா, நீயே கதியன போற்றும் எனக்கள் ஆரம்மா, அம்மா கற்பகமே உலையன்றி துணையாரம்மா, அம்மா அம்மா அம்மா.
பூமியிலே நான் பிறந்து புத்துக்குள்ளே தான் வளர்ந்தேன்.
பூமியிலே தான் பிறந்து புற்றுக்குள்ளே தான் வளர்ந்து சாமியடா இவள் தேவியடா, தேவியடா இவள் சக்தியடா, சாமியடா இவள் தேவியடா, தேவியடா இவள் சக்தியடா. பூமியிலே தான் பிறந்து புற்றுக்குள்ளே தான் வளர்ந்து
இந்த உலகமெல்லாம் காற்று வரும் வீரகாளி தேவியடா.
உலகமெல்லாம் காத்து நிற்கும் வீரகாளி தேவியடா, ஓங்கார காளியடா, பொய்யார நீலியடா, ஓங்கார காளியடா, பொய்யார நீலியடா, உலகமெல்லாம் காத்து நிற்கும் வீரகாளி தேவியடா.
முக்கோண சக்கரத்தில் முக்கியாக நின்றவன்.
ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் காளியடா.
ஓடாத
ஆத்தா வந்தேன்டா மாறி.
அத்தா வந்தேண்டா, மாறி வந்தேண்டா, அத்தா வந்தேண்டா, மாறி வந்தேண்டா, ஆடி வந்தேண்டா, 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 மாறி வந்தேண்டா, ஆடி வந்தேண்டா.
காஞ்சியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, மேல்மகத்துல அந்த யாதபர சக்தி, மேல் மதுரையில அங்காள பரமேஸ்வரி. அப்படி நான் நூற்றி எட்டால கொண்டு வந்தான் இந்த பிரம்ம கபல கையில கிணத்துல பசி பசி. நான் நினைத்தான் இந்த பாரத உலகத்தை அழிப்பேன். நான் நினைத்தால் இப்போது இந்த உலகத்தை அழிப்பேன். செல்கின்றேன்.
யார் நீ? பிரம்ம கபாலம் கரத்திலே பற்றிய உடனே எதை பேசுகிறோம் என்று தெரியாமல் புதட்டுகின்றார். என்ன செய்வது? ஆதியிலே தூர்வாசர் கொடுத்த சாபத்தினுடைய விளைவு இவர்களை இப்படியெல்லாம் வாட்டி வதைத்து வருகிறது. சரி, இப்பொழுது அஞ்ஞான இருளை விலகி இவளுக்கு நான் நெஞ்சார ஓடி அளிக்கின்றேன். ஓ
அண்ணா, இந்த தங்கை நிலைமை பாருங்க அண்ணா. அண்ணா, இந்த தங்கை நிலைமை பாருங்க அண்ணா.
அம்மா, அனைத்தையும் பார்த்து கொண்டு தானமா இருக்கின்றேன்.
அண்ணா,
நான் சொன்னது வேறு, செய்தது வேறாகவும் நடந்து விட்டது. என்ன செய்வது? யாரை விட்டது விதி. விதியின் விளையாட்டின் வீணாக காலம் கழித்திருந்தான். மதியிருந்து என்னம்மா பயன் இருக்கிறது? அப்படி இருக்கும்போது உனக்கு அகோர பசி.
ஆமாண்ணா.
அப்படி தானே முதலில் உன்னுடைய பசியை போக்குகிறடமா.
ஆமா. ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? காராளமும் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லாள கண்டன் தான் என்ற அகந்தையோடு தேவர் மூவர் அத்ததிக்கு பாலகர் அனைவருமே அழைத்து சித்திரவதை செய்து வருகிறார்.
ஆ ஆ ஆ
அங்கு நீ செல்ல வேண்டும். அந்த வல்லாள கண்டன் உடலிலே பனிரெண்டு கால உதிரம் இருக்கு.
ஆ ரத்தம் ரத்தம்.
ஆமாமா, அவனை சமாதம் முடித்து அந்த பனிரெண்டு கல உதிரமோ இந்த பிரம்ம கபாலத்திற்கே சொந்தமாமா.
ஆ ஆ
ஆனால் ஒன்றம்மா, எப்படி தெரியுமா?
என்ன? எப்படி?
நீ காராளம்பு பட்டணம் செல்ல வேண்டுமானால் இந்த உருவோடு நீ அங்கு செல்லக்கூடாது.
ஆ அப்ப எந்த உருவம்?
எப்படி தெரியுமா?
ஆ
காராளம்பு பட்டணத்திலே காரமுள் புதரிலே ஒரு குழந்தையாக நீ அவதாரம் எடுக்க வேண்டும்.
ஆ
ஆமா, அப்படி குழந்தையாக அவதாரம் எடுத்தால் பிறகு நடப்பதை நான் கூறுகிறேன்.
ஆ
இப்பொழுது குழந்தையாக அவதாரம் எடுத்து காராளம்பு பட்டணம் செல்.
இப்பதான் செல்கிறேன்.
புறப்படு.
ஆ.